வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அகிலா. முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி யாருக்கு? இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவுகள் அறிவிப்பு. திரிபுரா, மேகாலயா, நாகாலாந்து மாநிலங்களின் தேர்தலில் வெற்றி பெறப்போகும் கட்சி எது? இன்று வாக்கு எண்ணிக்கை. காங்கிரஸ் அல்லாத கூட்டணியோ மூன்றாவது அணி என்பதோ நாடாளுமன்ற தேர்தலில் எடுபடாது. பாஜகவை வீழ்த்த தமிழகத்தைப் போல் ஒருங்கிணைந்த கூட்டணி அமைவது அவசியம் எனவும் பிறந்தநாள் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும், வெற்றி பெறும். பிரதமர் வேட்பாளர் யார், தலைமை தாங்குவது யார் என்பதும் முக்கியமில்லை என காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உறுதி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏன் பிரதமர் வேட்பாளராக இருக்கக்கூடாது என ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லா கருத்து. நாட்டில் தற்போது நிலவி வரும் அறிவிக்கப்படாத அவசர நிலையை எதிர்த்து போராட வேண்டும் என பீகார் மாநில துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் பேச்சு. கிரீஸ் ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 38ஆக அதிகரிப்பு. காயமடைந்தவர்களுக்கு தொடர் சிகிச்சை. இந்தூரில் நடைபெறும் மூன்றாவது டெஸ்ட் போட்டி. முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா 47 ரன்கள் முன்னிலை. இனி விரிவான செய்திகள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்படுகின்றன. அந்த தொகுதி எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருமகன் ஈவேராவின் மறைவை அடுத்து அந்த தொகுதியில் கடந்த 27ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் EVKS Elangovan, AIADMK சார்பில் KS Thennarasu, தேமுதிக சார்பில் ஆனந்த், நாம் தமிழர் கட்சி சார்பில் மேனகா நவநீதன் உட்பட 77 பேர் போட்டியிட்டனர். இந்த தொகுதியில் மொத்தம் 74.79% வாக்குகள் பதிவாகின. வாக்குப்பதிவு முடிவடைந்ததும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு சித்தோடு IRDD பொறியியல் கல்லூரியில் உள்ள வாக்கு எண்ணும் மையத்தில் வைக்கப்பட்டன. அங்கு 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கை இன்று எண்ணப்படுகிறது. இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெறுகிறது. இதன் முடிவுகள் மாலை அறிவிக்கப்பட உள்ளன. திரிபுரா, மேகாலயா, நாகாலாந்து ஆகிய வடகிழக்கு மாநிலங்களின் சட்டப்பேரவைத் தேர்தல் முடிவுகள் இன்று அறிவிக்கப்பட உள்ளன. 60 தொகுதிகளைக் கொண்ட திரிபுரா மாநிலத்தில் பிப்ரவரி 16ஆம் தேதி ஒரே கட்டமாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 60 தொகுதிகளைக் கொண்ட மேகாலயாவிலும் நாகாலாந்திலும் தலா 59 தொகுதிகளில் கடந்த 27ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. மேகாலயாவில் ஒரு வேட்பாளர் மரணமடைந்ததாலும் நாகாலாந்தில் ஒரு பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதாலும் தலா ஒரு தொகுதியில் தேர்தல் நடத்தப்படவில்லை. திரிபுராவிலும் நாகாலாந்திலும் பாஜக ஆட்சி அமைக்கும் எனவும் மேகாலயாவில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காது என்றும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ள நிலையில் இந்த தேர்தல்களில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் இல்லாத கூட்டணி கரை சேராது எனவும் பாஜகவை அரசியல் ரீதியாக வீழ்த்த வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தனது 70வது பிறந்த நாளையொட்டி சென்னை நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா, சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், பீகார் துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் மற்றும் திமுகவின் கூட்டணி கட்சித் தலைவர்கள் K S Alagiri, Vaiko, K Balakrishnan, Mutharasan, Thirumavalavan உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தலைவர்களின் வாழ்த்துரைக்கு பிறகு ஏற்புரை நிகழ்த்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவை என்றும் ஆட்சி பொறுப்பில் வைத்திருப்பேன் என உறுதியளித்தார். பின்னர் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை அரசியல் ரீதியாக வீழ்த்த வேண்டும் எனவும் அவர் கூறினார்.
இன்றைய காலத்திற்கு மிக மிக தேவை 2024 நாடாளுமன்ற தேர்தல். அதில் யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை விட யார் ஆட்சி அமைத்து விடக்கூடாது என்பதற்கான தேர்தல் அது. ஒன்றுபட்ட இந்தியாவை வகுப்புவாத பாசிசத்தால் பிளவுபடுத்தி ஒற்றைத்தன்மை சர்வாதி எதேச்சதிகார நாடாக மாற்ற நினைக்கக்கூடிய பாஜகவை அரசியல் ரீதியாக வீழ்த்தியாக வேண்டும். பாஜகவை எதிர்க்க அனைத்து கட்சிகளும் இதனையே ஒற்றை இலக்காக திட்டமிட்டு ஒன்று சேர வேண்டும். அந்த ஒற்றுமை உணர்வு வந்துவிட்டாலே வெற்றி பெற்று விடலாம் என்று சொல்லிவிடலாம். மாநிலங்களுக்குள் இருக்க அரசியல் வேறுபாட்டை வைத்து தேசிய அரசியலை தீர்மானித்தால் இழப்பு நமக்குத்தான் என்பதை அனைத்து கட்சிகளும் உணர வேண்டும். இதனை காங்கிரஸ் உட்பட அனைத்து கட்சிகளுக்கு சேர்த்தே நான் சொல்லுகிறேன்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் யார் தலைமை என்பது முக்கியமல்ல, பாஜகவை வீழ்த்துவதே முக்கியம் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார்.
All like-minded opposition parties must come together in this fight against the divisive forces. That is our desire. I never said who will lead, who will become the Prime Minister. Farooq Saab, I am telling you, we are not telling that who will lead or who is not going to lead. It is not the question. We want to fight together, unitedly.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் பிரதமர் வேட்பாளராக இருக்கக்கூடாது என ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லா கேள்வி எழுப்பியுள்ளார்.
Stalin and the DMK have done very well to see that the unity of the nation, because our India is unity in diversity. If we protect diversity, we will protect unity. And that is why I think from Kashmir to Kanyakumari, they are trying to unite India.
What are the chances for CM Stalin to become the PM?
He can. Why not? Why can't he become the Prime Minister? Why not? What is wrong?
ஸ்டாலினுக்கு பிரதமராக ஆசை இருந்தால் தாராளமாக தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளலாம் என தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு கூறினார்.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு எதிர்கட்சியில் இருக்கும்போது ஏன் அவர் வேட்பாளராக இருக்க, முதலமைச்சர் வேட்பாளராக ஏன் இருக்க முடியாதுன்னா, பிரதமர் வேட்பாளராக ஏன் இருக்க முடியாதுன்னு அவர் கேட்டிருக்கிறாரு. தாராளமாக இருக்கலாமே. ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த ஆசை இருந்தாக்க அவர் தாராளமாக தன்னை ப்ரமோட் பண்ணலாமே. இந்த நாட்டில் அதுவும் ஒரு ஜனநாயக ரீதியாக யார் வேணாலும் பிரதமர் ஆகலாம், யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம். மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்கணும். பிரதமர் ஆகிறதுக்கு மக்கள் வாக்களிக்கணும். இன்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் வந்து மக்கள் வாக்களித்திருக்காங்க. ஸோ அவர் ஒரு நாளைக்கு பிரதமர் ஆகணும்னு ஆசைப்பட்டாருன்னா தாராளமாக அவர் வந்து நிற்கலாமே. மக்கள் வாக்களித்து அவர் பிரதமர் ஆகலாம், ஏன் இருக்கக்கூடாது?
அரசியல் களம் சுயநலமாக மாறிக்கொண்டிருக்கிறது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். ஆவடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2021 சட்டமன்ற தேர்தலின் போது என்னவெல்லாம் பேசிய கமலஹாசன் தற்போது தமிழக முதல்வரின் முதன்மை உடன்பிறப்பாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார் என கூறியுள்ளார்.
அதாவது கமலஹாசன் அண்ணன் வந்து இந்த யூபின்னு சொல்லுவோம் உடன்பிறப்பு, அதில் முதன்மை உடன்பிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அவர் நினைக்கிறதுல தப்பெது இல்லை, அவர் முதன்மை உடன்பிறப்புன்னு நினைக்கிறாங்க. அவருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இவரெல்லாம் 2021 எலெக்ஷனில் என்னெல்லாம் பேசினாங்கிற வீடியோவை போட்டு காட்டணும். அதை மக்கள் பார்த்தாகவே அரசியல் களம் எப்படி சுயநலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று ஃபோட்டோ எக்ஸிபிஷன் ஒன்று ஆரம்பித்து வச்சு பேசினாங்க, அதையும் பார்த்தேன். ஈரோடு கிழக்கு தேர்தல் பை எலெக்ஷன் பிரச்சாரம்லாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் எப்படி சில கட்சிகள் கட்சியெல்லாம் தாண்டி தன்னுடைய சுயநலத்திற்காக மாறி இருக்கின்றார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டுகளை வரும் 3ஆம் தேதி முதல் பதிவிறக்கம் செய்யலாம் என தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் அனைத்து மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்களும் பொதுத் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டுகளை வரும் 3ஆம் தேதி முதல் பதிவிறக்கம் செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் 13 முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடக்கும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 8,80,000 மாணவர்களும், மார்ச் 13 முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடக்கும் 11ஆம் வகுப்பு தேர்வை 17,30,000 மாணவர்களும் எழுதவிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்படாத முறையில் மருத்துவ கழிவுகளை அகற்றுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மருத்துவ கழிவுகள் மேலாண்மை விதிகளின்படி மருத்துவமனை கழிவுகளை முறையாக பிரித்து சேமித்து பொது மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு நிலையத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. தொற்று ஏற்படுத்தக்கூடிய மருத்துவ கழிவுகளை 48 மணி நேரத்திற்கு மிகாமல் சேமித்தல் கூடாது எனவும், அனைத்து மருத்துவமனைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மருத்துவ கழிவுகளை முறையாக பிரித்து சேமித்து பொது மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு நிலையத்திடம் மட்டும் ஒப்படைக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டுள்ளது. விதிகளை பின்பற்றாமல் மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மணீஷ் சிசோடியா பாஜகவில் இணைந்தால் நாளைக்கே அவர் விடுதலை செய்யப்படுவார் என டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கிண்டலடித்துள்ளார். டெல்லியில் புதிய மதுக் கொள்கை முறைகேடு விவகாரத்தில் துணை முதலமைச்சராக இருந்த மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்ட நிலையில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏக்களுடன் அவசர ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது வரும் 5ஆம் தேதி முதல் வீடு வீடாக சென்று மணீஷ் சிசோடியா மற்றும் சத்யேந்தர் ஜெயின் கைது விவகாரம் தொடர்பாக மக்களிடம் எடுத்துரைக்க முடிவு செய்யப்பட்டது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட இருவரும் நாளையே பாஜகவில் சேர்ந்தால் உடனடியாக விடுதலையாகி விடுவார்கள் என தெரிவித்தார். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களின் 4 படகுகளை விடுவிக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்களின் விசைப்படகுகள் இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டன. இதுகுறித்த வழக்குகள் இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதிபதி ஆதிநாதன் முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது கடந்த ஜனவரி மாதம் முதல் பறிமுதல் செய்யப்பட்ட ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த மொத்தம் 8 படகுகளில் 4 படகுகளை முதன்முறையாக இலங்கை நீதிமன்றம் விடுவித்துள்ளது. சென்னையில் வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 50 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. இதுவரை 1068.50 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 50 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் சென்னையில் வீட்டு உபயோக சமையல் எரிவாயு விலை 1118.50 ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதேபோல் வணிக சிலிண்டரின் விலையும் 351 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. பழைய விலை 1917 ரூபாயாக இருந்த நிலையில் புதிய விலை 2268 அதிகரிக்கப்பட்டுள்ளது. 2023 பிப்ரவரி மாதம் மொத்த GST வரி வசூல் 1,49,577 கோடி ரூபாயாக வசூலானதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டுடன் இதனை ஒப்பிடும்போது இது 12% அதிகமாகும். கடந்த ஆண்டு இதே காலத்தில் மொத்த GST வரி 1,33,026 கோடி ரூபாய் மட்டுமே வசூலாகியிருந்தது. தொடர்ந்து 12வது மாதமாக GST வரி வசூல் 1.4 லட்சம் கோடியை கடந்துள்ளது. ஒருங்கிணைந்த GST வரி வசூலில் இருந்து மத்திய அரசின் பங்காக 34,770 கோடியும் மாநில அரசின் பங்காக 29,054 கோடியும் வழங்கப்பட்டுள்ளது என மத்திய நிதியமைச்சகம் கூறியுள்ளது. பிரபலங்களுக்கு போலி டாக்டர் பட்டம் கொடுத்த விவகாரத்தில் சர்வதேச ஊழல் எதிர்ப்பு மற்றும் மனித உரிமை கவுன்சில் என்ற அமைப்பு மீது அண்ணா பல்கலைக்கழகம் புகார் அளித்துள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஜனவரி 26ஆம் தேதி பல்வேறு பிரபலங்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக பல்கலைக்கழகத்தின் பொறுப்பு பதிவாளர் ரவிக்குமார் மயிலாப்பூர் துணை ஆணையர் அலுவலகத்திலும் கோட்டூர்புரம் காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். அதில் சர்வதேச ஊழல் எதிர்ப்பு மற்றும் மனித உரிமை கவுன்சில் என்ற அமைப்பு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஜனவரி 26ஆம் தேதி விருது வழங்கும் விழா நடத்த அனுமதி கேட்டு 50 பேருக்கு டாக்டர் பட்டமும் கொடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழா நடத்த அனுமதி கேட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி வள்ளிநாயகத்தின் பெயரில் கடிதம் வந்ததால் விழாவுக்கு அனுமதி அளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழா முடிந்த பிறகுதான் நீதிபதி வள்ளிநாயகம் எந்த கடிதத்தையும் அனுப்பவில்லை என்பது தெரியவந்தது என அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அமைப்புக்கு எதிராக நீதிபதி வள்ளிநாயகமும் மேற்கு மாம்பலம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இந்த புகார்களின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை உறுதியளித்துள்ளது.
கன்னியாகுமரியில் புதுப்பொலிவுடன் காணப்படும் திருவள்ளுவர் சிலையை காண வரும் 6ஆம் தேதி முதல் சுற்றுலாப் பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குமரியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சாலையில் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ரசாயன கலவை பூசும் பணி நடைபெறுவது வழக்கம். அதன்படி 1 கோடி ரூபாய் செலவில் ரசாயன கலவை பூசும் பணி மற்றும் மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வந்தன. கடந்த ஜூன் மாதம் இந்த பணி தொடங்கப்பட்ட நிலையில் 7 மாதங்களுக்கும் மேலாக நடைபெற்று வந்த இந்த பணியானது தற்போது நிறைவு பெற்றுள்ளது. இந்நிலையில் புதுப்பொலிவுடன் காணப்படும் திருவள்ளுவர் சிலையை காண வரும் 6ஆம் தேதி முதல் சுற்றுலாப் பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள் என சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் அறிவித்துள்ளது. கிரீஸ் ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 38ஆக அதிகரித்துள்ளது. ஏதென்ஸில் இருந்து திஸ்லனோய்கி நகருக்கு 350 பயணிகளுடன் ரயில் சென்று கொண்டிருந்தது. லரிசா நகரின் தெம்பி பகுதியில் பயணிகள் சென்று கொண்டிருந்தபோது அதே தண்டவாளத்தில் வேகமாக வந்த சரக்கு ரயில் மோதி பெரும் விபத்து ஏற்பட்டது. இரு ரயில்களும் நேருக்கு நேர் மோதியதில் பயணிகள் ரயிலின் சில பெட்டிகள் தண்டவாளத்தில் இருந்து கவிழ்ந்து தீப்பற்றி எரிந்தது. அப்போது 3 பெட்டிகள் வெடித்தன. இந்த கோர விபத்தில் 29 பேர் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல் வெளியானது. 85 பேர் காயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கிரீஸ் ரயில் விபத்தில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 38ஆக அதிகரித்துள்ளது. இந்தூரில் நடைபெறும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 47 ரன்கள் முன்னிலை பெற்றுள்ளது. முதல் இன்னிங்ஸில் இந்தியா 109 ரன்களுக்கு ஆட்டமிழந்த நிலையில் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 156 ரன்கள் சேர்த்துள்ளது. ஆஸ்திரேலியா தரப்பில் உஸ்மான் கவாஜா 60 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இந்திய அணி தரப்பில் ரவீந்திர ஜடேஜா 4 விக்கெட்டுகளை சாய்த்தார். 47 ரன்கள் முன்னிலை பெற்ற ஆஸ்திரேலிய அணி அதிக ரன்களை குவிக்கும் நோக்கில் இரண்டாம் நாள் ஆட்டத்தை தொடரவுள்ளது.
Lovely shot from Joe Root. And he'll pick up four more.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி யாருக்கு? இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவுகள் அறிவிப்பு. திரிபுரா, மேகாலயா, நாகாலாந்து மாநிலங்களின் தேர்தலில் வெற்றி பெறப்போகும் கட்சி எது? இன்று வாக்கு எண்ணிக்கை. காங்கிரஸ் அல்லாத கூட்டணியோ மூன்றாவது அணி என்பதோ நாடாளுமன்ற தேர்தலில் எடுபடாது. பாஜகவை வீழ்த்த தமிழகத்தைப் போல் ஒருங்கிணைந்த கூட்டணி அமைவது அவசியம் எனவும் பிறந்தநாள் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும், வெற்றி பெறும். பிரதமர் வேட்பாளர் யார், தலைமை தாங்குவது யார் என்பதும் முக்கியமில்லை என காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உறுதி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏன் பிரதமர் வேட்பாளராக இருக்கக்கூடாது என ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லா கருத்து. நாட்டில் தற்போது நிலவி வரும் அறிவிக்கப்படாத அவசர நிலையை எதிர்த்து போராட வேண்டும் என பீகார் மாநில துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் பேச்சு. கிரீஸ் ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 38ஆக அதிகரிப்பு. காயமடைந்தவர்களுக்கு தொடர் சிகிச்சை. இந்தூரில் நடைபெறும் மூன்றாவது டெஸ்ட் போட்டி முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா 47 ரன்கள் முன்னிலை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.